சீர்பெருகும் ஸ்ரீ வைகுண்ட பதிதனில் சேயிழையாள் அனந்தாங்கி தவத்தால் வந்து ஏர் பெருகும் கிட்டினத்தாள் அம்மைதானோ இப்புவியில் வாழ்ந்திருந்து பதவி பெற்ற சீர்பெருகும் கதை தன்னை சிறந்த வில்லில் செப்பிடுவேன் சிறியோ நான் கவியதாக.
வந்த சரி. ஆமா.
கார்பெருகும் சிவனாரின் மைந்தனான கணபதி தன் இரு சரணம் காப்புதாமே.
ஆ
நாடான நாடதிலே நாடதிலே
திலை
நாடதிலே
நல்லவட சீமையிலே சீமையிலே
திலை
நாடானே நாடதிலே வட நாடதிலே
நாடதிலே
நல்ல வட சீமையிலே வட சீமையிலே
ஏ
தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசமான தேசத்திலே
ஸ்ரீவைகுண்ட பதியதிலே பதியதிலே எல்லா வளங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற
திலை
சரி
அருமையான ஒரு வதி என்று சொன்னால் ஆமா, ஸ்ரீ வைகுண்ட பதி என்றும் சொல்லுவார்கள்.
சிவகுண்டபதி. ஆமா, ஸ்ரீ வைகுண்டம்.
ஆமா, அந்த ஸ்ரீ வைகுண்ட பதியிலே
சரி,
சரி.
அந்தணர்கள் எத்தனை பேர் வாழ்ந்து வருகின்றார்கள் பாருங்கள்.
எத்தனை பேரு?
அறுபது பேர் மறையவர்கள், அறுபது பேர் மறையவர்கள்
இவர்கள்
அறுபது பேர் மறையவர்கள்.
அகரம் கட்டி வாழ்ந்து வாரா, அகரம் கட்டி வாழ்ந்து வாரா.
ராள் வாழ்ந்து வராள்
அறுபது பேர் மறையவர்கள்.
வர்கள்
அறுபது பேர் மறையவர்கள்.
வர்கள்
அறுபது பேர் மறையவர்கள்
அகரம் கட்டி வாழ்ந்து வர, அகரம் கட்டி வாழ்ந்து வர
வராள் ராள்
அறுபது பேர் மறையவர்க்கும் மறையவர்க்கும் ஹரிகிருஷ்ணன் தலைவனானான் தலைவனானா. அவன் அனந்தாயி என்ற பெண்ணை, அனந்தாயி என்ற பெண்ணை
பெண்ணை பெண்ணை
அனந்தாயி என்ற பெண்ணை
அழகுடனே மாலையிட்டா, அழகுடனே மாலையிட்டா.
தாள்
அந்த ஸ்ரீ வைகுண்ட பதியிலே அறுபது பேர் அந்தணர்கள் அகரம் கட்டி வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆம், சரி.
இந்த அறுபது பேர் மறைவர்களுக்கும் தலைமை மறையவன் ஹரிகிருஷ்ண பாப்பான்.
ஆமாம்.
இந்த ஹரிகிருஷ்ண பாப்பான் வாழ்ந்து வரக்கூடிய சமயத்திலே அனந்தாகி என்று சொல்லக்கூடிய வேதிய பெண்ணை திருமணம் முடித்தான்.
நாளையிலே ஆமா, திருமணம் முடித்து இல்லறத்தை நல்லறமாக வாழ்ந்து வருகின்றான்.
காதலரை பிரியாமல் பிரியாமல் காதலரை பிரியாமல் கட்டிலரை நெகிழாமல் நெகிழாமல்
பிரியாமல்
காதலரை பிரியாமல் பிரியா
பிரியாமல்
காதலரை பிரியாமல்
காதலரை
யாமல்
கட்டிலரை நெகிழாமல் நெகிழாமல்
மன்மதனோ ரதியும் போலே ரதியும் போலே மன்மதனோ ரதியும் போலே வாழ்ந்து வாரார் இருபேரோ இருபேரோ.
போலே போலே ரோ.
காதலரை பிரியாமல் கட்டிலரை நெகிழாமல் கணவனும் மனைவியும் மன்மதனும் ரதியும் போன்று வாழ்ந்து வருகின்றார்கள்.
நெகிழாமல் ஈருடல் ஓர் உயிர் இன்பமுற்று வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா,
உடல் உடல்கள் இரண்டு, உயிர் ஒன்று, கருத்தொருமித்த வாழ்க்கை.
இப்படியாகவே ஆ அடே அப்பா, இப்படி அருமையாக வாழ்ந்து வரக்கூடிய சமயத்திலே அந்த இரண்டு பேர்களுக்கும்
சரி.
சரி.
ஆ
ஹரிகிருஷ்ண பாப்பானுக்கும் அனந்தாயி பெண்கொடிக்கும் எல்லா வித செல்வங்கள் இருந்த பொழுதிலும் சொத்தாலை குறையும் இல்லை குறையும்
சரி. இருந்த போதிலும்
இல்லை
இல்லை,
குறையும் இல்லை,
சுகத்தாலே தாழ்வும் இல்லை தாழ்வும் இல்லை, சுகத்தாலே தாழ்வும் இல்லை தாழ்வும் இல்லை
உமில்லை உமில்லை
சொத்தாலே குறைவும் இல்லை, குறையும் இல்லை,
உமில்லை
குறையும் இல்லை,
சுகத்தாலே தாழ்வும் இல்லை, தாழ்வும் இல்லை, சுகத்தாலே தாழ்வும் இல்லை, தாழ்வும் இல்லை.
அல்வமில்லை இல்லை
பாலாலே குறையும் இல்லை,
இல்லை
தாழ்வும் இல்லை.
லை
பிள்ளை இல்லா குறையதனா, பிள்ளை இல்லா குறையதனா பெருக மனோ தான் வாடி.
நாள் நாள் அடி
சொத்தாலே குறையும் இல்லை, சுகத்தாலே தாழ்வும் இல்லை.
பாலால் குறைவில்லை, பாக்கியத்தால் ஒரு தாழ்வும் இல்லை.
எல்லாவித செல்வங்கள் இருந்த பொழுதிலும் ஒரு குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினாலே அனந்தாய் பெண்குடியானவள் தன்னுடைய மன்னவனிடத்திலே வருகின்றாள்.
ஆ சரி, வந்து என்ன சொல்லுவாள்?
என் ஆசை மன்னவா, அன்பு கணவா, நீங்கள் என்னை திருமணம் முடிக்கக்கூடிய சமயத்திலே எனக்கு வயது எத்தனை தெரியுமா?
என் அனந்தாயி என்னம்மா? சரி, எத்தனை வயசு?
பதினாறு திருவயதில் திருவயதில் என்னை பாரதிய மாலையிட்டீர்
திருவயது
ஈட்டி
மாலையிட்டே
பதினாறு திருவயதில் திருவயது
வயதில்
திருவயதில்
பாரறிய மாலையிட்டீர் மாலையிட்டீர்.
முப்பத்தி ரெண்டு வயதளவோ வயதளவோ முழுமலடாயானேனே ஆனேனே முழுமலடாயானேனே ஆனேனே.
ஆனேனே ஆனேனே
என் ஆசை மன்னவா, அன்பு கணவா, என்னங்க
எம்மா அனந்தாயி, யாமா ரொம்ப வேதனையில வந்திருக்கிற?
நீங்க என்ன கல்யாணம் பண்ண பாத்தீங்களா?
ஆமா,
அப்போ எனக்கு வயசு எத்தனை தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
பதினாறு வயசு.
சின்ன வயசுல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆனா எனக்கு இப்பொழுது வயது எத்தனை ஆகிறது தெரியுமா?
எத்தனை வயசு?
மன்னவா, எனக்கு முப்பது வயது ஆகிறது.
என்ன செய்ய முடியும்? வயதுதான் போயிருக்க தவிர அப்படியே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஏ மன்னவா, இந்த மாசம் முடிஞ்சா முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ஓரு வயதான பிறகு
என்ன என்ன பிறந்துருமா? பிறந்த நாளைக்கு பேச கொண்டாடிடுவோம்.
நமக்கு ஏன் மன்னவா ஒரு குழந்தை செல்வம் இல்லை?
உன்னை அங்க வந்து நிற்கிறா எம்மா.
குழந்தை இல்லாத காரணத்தினாலே என்னை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்க தெரியுமா?
ஆ, என்ன சொல்வார்கள்?
மலடல் மலடி என்று, மலடல் மலடி என்று மாநிலத்தோர் பேசுகிறார்.
மலடனே மலடி என்று, மலடனே மலடி என்று மாநிலத்தோர் பேசுகிறார்.
இருளல் இருளி என்று இனத்தோர்கள் பேசுகிறார். பிள்ளை இல்லா வாசலிலே பெரியவர்கள் வரமாட்டார். மதளை இல்லா வாசலிலே மதளை இல்லா வாசலிலே மறையவர்கள் வரமாட்டா. என் ஆசை மன்னவா, அன்பு கணவா, ஏங்க என்ன பார்க்கக்கூடியவங்களெல்லாம் என்ன சொல்லுறாங்க தெரியுமா?
அனந்தாயி யாமா என்ன சொல்லுவாங்க?
அதோ மலடி வருகின்றாள், இதோ இருளி வருகின்றாள் என்று சொல்லுகின்றார்கள்.
நான் சொல்றதை கேப்பியா?
யா
அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த உலகத்தவர் வைத்த பெயர் மலடி.
ஓகோ,
குழந்தை இல்லாத வாழ்க்கை குறை வாழ்க்கை.
ஏங்க
எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் ஒரு குழந்தை செல்வம் இல்லைன்னு சொன்னா அத்தனை வீண் தாம்மா.
இத பாருங்க, என்ன இருளினி சொல்றாங்களே, நான் என்ன அவ்வளவு இருட்டாட்டா இருக்கேன்?
என்ன செய்ய முடியும்? எத்தனை லைட்டு போட்டாச்சு, இதுக்கப்புறமும் இருட்டாட்டா இருப்பா.
ஏ மன்னவா, பிள்ளை இல்லாத வாசலிலே பெரியவர்கள் வரமாட்டார்களே,
ஆ, வரக்கூடியவர்கள் வந்தால் போதும்.
மதலை இல்லாத வாசலிலே மறையவர்கள் வரமாட்டார்களே.
அனந்தாயி, வேதனை என்பது பட்டு கொண்டிருந்தா முடியுமா?
என்ன
அடுத்தவங்க தொடுத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் உன் பக்கத்துல இருக்கக்கூடியவா அவங்கெல்லாம் குறை சொல்லுவாங்கன்னு நம்ம வாழ முடியுமாம்மா?
ஆ ஏ மன்னவா, குழந்தை ஒன்று இல்லாத குறையாலே நான் யாருக்காவது குற்றங்குறை செய்தேனா?
என்ன சரி? ஆ,
ஆண்டியை அடித்தேனா? ஆண்டியை அடித்தேனா? அறக்கொடுமை செய்தேனா?
ஆண்டியை அடித்தேனா, ஆண்டியை அடித்தேனா, அறக்கொடுமை செய்தேனா?
பிச்சைக்கென்று வந்தவரை நான் பின்னே வர சொன்னேனா? மன்னவரே என்கணவா, மன்னவரே என்கணவா, என்னை மாலையிட்ட மணவாளா.
என்னங்க ஆண்டி அடித்தேனா, அறக்கொடுமை செய்தேனா?
என்னம்மா? இல்லையம்மா.
பிச்சைக்கென்று வந்தவரை நான் பின்னே வரச் சொன்னேனா?
வந்த பிச்சைக்காரனுக்கா சாப்பாடு போட்டுட்டு என்ன எத்தனை நாள் பட்டினி போட்டிருப்பான்?
எனக்கு அருகே எந்த குற்றமும் குறையும் செய்யாத நமக்கு ஏன் மன்னவா ஒரு குழந்தை செல்வம் இல்லை?
எல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல்.
ஏ பகவானே, எனக்கு மட்டும் உன்னுடைய அருளினாலே ஒரு குழந்தை செல்வம் கிடைத்தால், ஏ காலகண்டா நீலகண்டா கரை கண்டா, காலா காலத்தில் ஒரு கண்ணு மகளை பெறுகில்
என்ன என்ன இருந்தால் சரி, கண்ண மகனை பெறுகள்
காளை ஒரு வாகனம் நாளே கரை கண்டரை நான் உனக்கு தருவே.
காலாகாலத்தில் ஒரு கண்ண மகனை பெறு
கண்ணு மகளை பெருகில்
பெருகி
காலை ஒரு வாகனம் பொன்னாலே
நாளே
கரை கண்டரே நான் உனக்கு தருவேன்.
பொன்னாலே வாகனமோ போ பந்தல் சப்பரமோ இந்த புகழும் செய்வநாதனுக்கு வைப்பே.
பூ பந்தல் சப்பரமோ
புகழும் செய்வநாதனுக்கு வைப்பே. வஜ்ரமணி பெட்டகத்தில் மாணிக்கம் உதித்தது போல்
மாணிக்கம் உதித்ததுவோ
நானும் ஒரு மதளை பெறேனோ, நானும் ஒரு மதளை பெறேனோ.
இந்த வஜ்ரமணி பெட்டகத்தில் மாணிக்கம் உதித்ததுவோ
மாணிக்கம் உதித்தது போல்
நானும் ஒரு மதலை பெறேனோ, என் வயிற்றில் ஒரு மதலை பெறேனோ,
தாரான குளமதியிலே தாமரை பூ பூத்தது போல்
தாமரை பூத்ததுவோ
என் வயிற்றில் மதளை வாராதோ, என் வயிற்றில் ஒரு மதளை வாராதோ.
பகவானே, உன்னுடைய அருளால் மட்டும் எனக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைத்தால் உனது காளை வாகனத்தை நான் பொன்னாலே வைப்பேனே.
ஆ கிடைத்ததென்றால் தாராளமா வைக்கலாமா?
பொன்னாலே வாகனமும் பூப்பந்தல் சப்பரமும்
புகழும் சிவ சிவநாதருக்கு வைப்பேனே.
வஜ்ரமணி பெட்டகத்திலே மாணிக்கம் வந்து உதித்தது போல என்னுடைய வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்காதா?
ஆ பிறக்கும் பிறக்கும்மா.
தாராறு குளமதிலே தாமரை பூ பூத்தது போன்றே நான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க மாட்டேனா?
ஆ அனந்தாயி, நம்ம செய்யக்கூடிய தான தர்மம் இருக்குதுல்ல,
ஆமா.
ஆ
நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை காணிக்கும்மா.
அட போங்க.
அது பர்சுக்குள்ள இருந்து பணத்தை வாரி அள்ளி இறைப்பா பாத்தியா?
ஆமா.
உன் குணம் யாருக்கு வரும்?
ஏ மன்னவா,
அந்த குணத்துக்காவது இனி உனக்கு ஒரு குழந்தை இருக்கணும்.
இதை பாருங்கள் மன்னவா, நான் தெருவிலே தண்ணீர் எடுக்க செல்லக்கூடிய சமயத்திலே
சரி.
ஆ
என்னை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
சட்டியில் தண்ணீர் சுமந்து சந்தியடி பட்ட பெண்கள் அவள் சாடைகள் பொறுக்க முடியாதே, அவர் சாடைகள் பொறுக்க
சந்தியடி பட்ட பெண்கள்
தே
முடியாதே.
சட்டியில் தண்ணீர் சுமந்து சந்தியடி பட்ட பெண்கள்
வட்ட பெண்கள்
சந்தியடி பட்ட பெண்கள்
சாடைகள் பொறுக்க முடியாது,
தே
சாடைகள் பொறுக்க முடியாது.
தே
ஏசுவார் பின் பேசுவார் எந்தரத்து பெண்கள் எல்லாம் என்னை பிள்ளை இல்லா பெரும் பாவி என்பா, என்னை
முந்தரத்து பெண்கள் எல்லாம்.
ஆள்
பிள்ளை இல்லா பெரும் பாவி என்பா.
ஆள்.
ஏ மன்னவா, இத பாருங்க, சட்டியில் தண்ணீர் சுமந்து செல்லும் கீழ்த்தரப்பட்ட பெண்கள் கூட
என்னம்மா?
ஆ
சரி,
என்னை பார்க்கும் பொழுது அதோ மலடி வருகின்றாள், இதோ இருளி வருகின்றாள் என்று ஏளனமாக பேசுகின்றார்களே.
நபர் ஊர் வாய மூட முடியாது.
ஆ
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசதான் செய்வாங்க.
சரி,
ஓஹோ.
இதெல்லாம் கண்டு நம்ம வந்து வேதனை அடையக்கூடாது.
ஏ மன்னவா, இத பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ என்னம்மா? ஆ
எப்படியாவது எனக்கு கண்டிப்பா ஒரு குழந்தை வேணுமே வேணும்.
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்ன யோசனை?
நபர் இப்படியே இருந்து அழுதுட்டு இருப்பதை விட
ஆ
ஆ
நம்முடைய இனத்தார்கள் எத்தனையோ பேர்கள் ஏழு எட்டு குழந்தை பெற்று வளர்க்க முடியாம வேதனையில இருக்கிறாங்க.
சரி,
அதுல வேசுனே, அதுல வேசு.
அதனால
அதுல ஒரு குழந்தைய
ஆ
ஆ
கொஞ்சம் பணத்தை கொடுத்து தத்தெடுத்து வளர்த்து வந்தா என்ன?
ஏ மன்னவா, நாமல் அப்படி ஒரு குழந்தையை வாங்கினுமே என்று சொன்னால் வாரிவனோ கொடுத்தாலோ
சொன்னால்
கொடுத்தாலோ
வளர்த்த பிள்ளை என்பாரே
வாரிபனோ கொடுத்தால்
ஹலோ
கொடுத்தாலோ
வளர்த்த பிள்ளை என்பார்கள்.
ரே
கோடி பணம் கொடுத்தாலும் கொண்ட பிள்ளை என்பாரே மன்னவரே என் கணவா
என் கணவா.
பார்
மாலையிட்ட மணவாளா.
லா.
என்னங்க, வாரி பணம் கொடுத்து ஒரு குழந்தையை வாங்கினாலும் வளர்த்த பிள்ளை என்று தானே சொல்லுவார்கள்.
என்னம்மா? அதனால
கோடி பணம் கொடுத்து ஒரு குழந்தையை வாங்கினாலும் கொள்ள பிள்ளை என்று தானே சொல்லுவார்கள்.
அவ குழந்தை எடுத்து வளர்க்கறது தப்புன்னு சொல்றியா?
ஆமா.
ஏம்மா?
ஏ மன்னவா, ஆ
ஆ சொல்லி அனுப்பாங்களா?
ஆமா,
அடுத்தவங்க சொல்லி நம்மளை வேதனைப்படுத்துவாங்கன்னு சொல்ல வாரா?
பிள்ளையும் வேதனைப்படும்.
ஆமா.
நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னா நம்ம குழந்தையானது தத்தெடுத்து வளர்க்க வேண்டாம்.
ஆ வேண்டாம்.
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்னங்க?
இறைவனுடைய அருள் இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு குழந்தை கிடைக்கும்.
ஆ அப்படி என்று சொன்னால் நான் தவம் இருக்க போட்டா?
அது இல்ல, அதுவரையிலும் என்னுடைய குழந்தையாக உன்னையும் உன்னுடைய குழந்தையாக என்னையும் வைத்துக் கொள்ளலாமே, வேண்டாமா
ஒன்ன வேண்டாம், பகவான் நினைத்து தவம் இருக்க வேண்டுமே என்று சொல்லி
என்று சொல்லி
சரி.
இந்த ஹரிகிருஷ்ண பாப்பானும் அனந்தாயி பெண்கொடியுமாக அருமையாகவே பகவான் நினைத்து பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்தார்கள்.
சரி, ஆமா,
பதிமூன்றாவது வருடத்திலே இந்த அனந்தாயி பெண்கொடியானவள் பகவானுடைய அருளினாலே கருவுற்றாள்.
சரி,
மாதங்கள் எப்படி வளர்கிறது பாருங்கள்.
எப்படி
கருவித்தொரு மாதமதானபில்
கருவித்ததொர் மாதமதான பிணி
காரிலையாள் மெழுகி சேலை போட்டாள். மறுவித்தீரு மாதம் குழியாமல்
மறுவித்தீரு மாதம் கொழியாமல்
மதலை உருவாக கருவது முத்தவே, மதலை உருவாக கருவது முத்தவே.
முத்தவே முத்தவே
முத்து போல் தீருமேனியில் வியர்வையா
முத்த போல் தேரு மேனியில் வேர்வையா
மூன்று மாதத்தில் ஓங்கார சத்திப்பா. நட்டு வாங்கிய நாளான மாதத்தில்
நட்டுவாகிய நான்கான மாதத்தில்
நல்ல மாங்காய் புளியங்காய் நெல்லிக்காய், நல்ல மாங்காய் புளியங்காய் நெல்லிக்காய்
நெல்லிக்காய் நெல்லிக்காய்
உப்பிலிடும் பொடி அரிசி மோறும்
உப்பிலிடும் பொடி அரிசி மோரோ
போதவே வெந்த மண்ணையும் தேடுமா தேடுமாம் ஐந்து மாதம் பிறந்திட
தேடும் அமைந்த மாதம் பிறந்திட.
தேகம் எல்லாம் சிறந்தே இலங்குமா. அடுத்து ஆறான மாதம் பிறந்திட
அடுத்த ஆறான மாதம் பிறந்திட.
அரிய நல்ல பலகார வகைகளும் பலகாரம் அவள் பொறி சர்க்கரை
கரை
பலகாரம் அவள் பொறி சர்க்கரை.
இனியவே கொஞ்ச தேனும் இறங்காதே இனியவே கொஞ்ச தேனும் இறங்காதே.
கந்தி காதே
மாதம் ஒன்பது மங்கை நல்லாளுக்கு
மாதம் ஒன்பது மங்கை நல்லாளுக்கு.
மயங்கி மயங்கிய தினம் தினம் வாடுவாள் வாடுவாள் அள்ளு வாழ்விழு வாழ்தினோ
வாடு வாழலு வாழ்விழு வாழ்ந்தீனோ.
மகாதேவரை தஞ்சமென சொல்லுவாள் மகாதேவரை தஞ்சமென சொல்லுவாள்.
சொல்லுவாள் சொல்லுவாள்.
பகவானுடைய அருளினாலே கருவுற்றாள் இந்த நந்தாயானவள்.
சரி,
ஒன்றாவது மாதத்திலே ஓலைப்பு மேனியாகின்றாள்.
ஆமா.
இரண்டாவது மாதத்திலே இடையதுதான் சிரித்திடுமாம்.
அப்ப ஒரு மாதிரிப்பட்ட இடையில சிறுத்துறோன்னு சொல்றீங்கோ.
ஆமா, மூன்றாவது மாதத்திலே முத்து நிறம் ஏரியாகின்றாள்.
சரி,
நான்காவது மாதத்திலே நவ்வல் பழம் ஏனியாகின்றாள்.
அடே அப்பா.
ஐந்தாவது மாதத்திலே அரைவயிறு சூலானாள். ஆறாவது மாதத்திலே அருவருப்பு நாவருப்பு.
சரி,
ஏழாவது மாதத்திலே ஏழல் போலே வருகுதென்பாள்.
ஆ
எட்டாவது மாதத்திலே திட்டு முட்டாய் வருகுதென்பாள்.
ஆ
ஒன்பதான மாதத்திலே உடையவரை தஞ்சம் என்பாள்.
சரி.
பத்தாவது மாதத்திலே தன்னுடைய கணவனிடத்திலே சொல்லுகின்றாள், என்னங்க எனக்கு பத்து மாசம் ஆயாச்சு பாத்தீங்களா?
என்ன சொல்லுவாள்? என்னம்மா? உடனே ஒரு மருத்துவத்தை அழைச்சி வருவோம்.
அப்பா தூதுவா வள்ளியூர் பதியிலே சென்று பொன்னுருவி மருத்துவத்தை அழைச்சிட்டு வருவி அப்பா.
ஆ போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
சீக்கிரம் போயிட்டுமல்லவா?
ஆ சீக்கிரம் போயிட்டு மெதுவா வரேன்.
ஏய், பேய்கிட்ட எதுக்கு வர போறா?
ஆ எதுக்கு
பேய்கிட்ட வரேன், பேய்கிட்ட வரேங்க.
பேய்கிட்டு வரேன் இல்ல போயிட்டு வரேன்னு ஆகட்டுமே என்று சொல்லி இந்த தூதுவனானவன் எப்படி வருகின்றான் பாருங்கள்.
சரி.
எப்படி
எண்ணெயிட்டு கச்சை கட்டி எண்ணெயிட்டு கச்சை கட்டி ஏற்ற வெள்ளி பிரம்பெடுத்தார்.
தீ கட்டி தாள் தீ தீ
கச்சை கட்டி இட்ட கச்சை கட்டி என்று வள்ளி பிரம்பெடுத்தான்.
அவன் வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து விறுவிறென்று ஓடிவாரா. ஆயத்துறை சாயே கல்லு அமுது சம்பா நிலம் கடந்தா மஞ்சள் இஞ்சி தோட்டமிட்டா மஞ்சள் இஞ்சி தோட்டமிட்டா மருதண்ணி வாழ் நிலம் கடந்தா. இந்த தூதுவனானவள் அதாவது எண்ணெயிட்டு கச்சை கட்டி ஏற்று வெள்ளி பிரம்பெடுத்தால் மஞ்சள் தோட்டம் இஞ்சி விளை மருதணிபாள் நிலம் கடந்து ஆயத்துறை சாயக்கல்லு அமுது சம்பா நிலம் கடந்து
ஆ பிரம்பெடுத்தான். சரி, ஒவ்வொரு இடமாக கடந்து
அப்படியே அந்த வள்ளியர் வதியில நின்று குத்துக்கல்னு போடுறா சத்தம். ஏ அம்மா மருத்துவம் குத்துக்கல்லின் மீதில் நின்று கூப்பிட்டானே மூன்று சத்தம்.
எப்படி வாங்கிட்டதா கூப்பிட்டானே ஒன்று சத்தம்.
மருத்துவமே மருத்துவமே அம்மா, மருத்துவமே மருத்துவமே அம்மா.
குத்துக்கல்லின் மேலே நின்று கூப்பிட்டானே ஒன்று சத்தம்.
ஆமா ஆமா மூணு சத்தம்.
மருத்துவமே மருத்துவமே அம்மா, மருத்துவமே மருத்துவமே அம்மா,
ஆரடவா என்பது இலங்கை நின்றழைக்கிறவள் நான் நல்ல போது வந்தான் அம்மா, நல்ல காரியங்கள் இங்கு வந்தேன் என்றார்.
அங்கே நின்று அழைக்கிறாமணி.
தூதுவனானவன் அப்படி குத்துக்கல்லுன்னு போடுறா சத்தம்.
ஏ அம்மா மருத்துவம், நான் தூதுவன் வந்திருக்கிறம்மா.
அது யாரப்பா? தூதுவன் வந்திருக்கிறியா?
நாம ரொம்ப அவசரம் தாயி, உடனே வாங்க.
எப்பா எங்கிருந்து இங்க வந்திருக்கிற?
எம்மா நான் சிவகுண்டபதியிலிருந்து வந்திருக்கிறேன்.
என்ன? அப்படியா?
அரியசுன பாப்பான் அவருடைய மனைவி அனந்தாயி அம்மா, அவங்க கர்ப்ப வேதனையால் குழந்தை பெறுவதற்கு துடி துடித்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
சரி.
அப்படியா?
அம்மா நீங்க வரணும், உங்க கையினால பிரசவம் பார்க்கணும் எங்க ஊரே எதிர்பார்க்குது.
சரி அப்பா, எனக்கு அப்படின்னு சொன்னா பத்து கிளஞ்சி பொன் வாங்கி தருவியா?
உங்களுக்கு இல்லாத பொன்களஞ்சியா?
ஆ ஆகட்டுமே என்று சொல்லி பத்து களஞ்சி பொன் பேசினாள் இந்த மருத்துவதியானவள்.
சரி, ஆ சரி,
அந்த நேரத்திலே வீட்டிற்குள்ளே சென்ற மருத்துவம் என்னவெல்லாம் எடுத்து வருகின்றாள் பாருங்கள்.
ஆ என்னை என்ன விளையாடுகிறாள்?
கொப்பிள்ளது அறுப்பதற்கு கொப்பிள்ளது அறுப்பதற்கு ஒரு கோணகத்தி கையில் எடுத்தா.
கே கே தாய் கே
கொப்பிலது அறுப்பதற்கு, கொப்பிலது அறுப்பதற்கு கோணகத்தி கையில்
கே
பொலிவு வாங்கி போடுவதற்கு ஒரு பொத்தப்பெட்டி கையில் எடுத்தார்.
கே தாய் கே
தூது வந்தான் முன்னுமாக, தூது வந்தான் முன்னுமாக,
கே
மருத்துவத்தால் பின்னுமாக.
கே.
வீட்டிற்குள்ளே சென்ற இந்த மருத்துவம் கொப்பில் அறுப்பதற்கு கோணகத்தி கையிலெடுத்தாள்.
சரி, பொலிவு வாங்கி போட ஒரு பொத்த பெட்டி கையில் எடுத்தான்.
காலுக்கேற்ற தோல் செருப்பு காருகையால் காலிலே அணிந்து
ஊன்றி ஊன்றி வழி நடக்க ஒரு மூன்று தடி கையில் எடுத்தாள்.
அப்படி தூதுவன் முன்னுமாக மருத்துவதி பின்னுமாக
வழி நடந்து வரக்கூடிய சமயத்தில்
அப்படி நடந்து நடந்து அந்த ஸ்ரீ வைகுண்ட பதியிலே வந்தார்கள்.
ஆ வந்தபோது
மருத்துவதியை கண்டவுடனே பார்த்தாள் இந்த நந்தாயானவள்.
அனந்தாக்கி கூட கொஞ்சம் வேதனை வெளியே சொல்ல முடியல.
ஏ அம்மா மருத்துவம்.
என்ன?